வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க வாழ்க. நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. அக்டோபர் மாதத்தினுடைய பலாபலன் பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள பொது பலன்களை நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி முப்பத்தி ஒரு நாட்கள். முதல்ல ஒவ்வொரு மாதத்தினுடைய பலாபலன் நம்ம கிரக நகர்வுகள், கோச்சார கிரகங்களுடைய மையப்படுத்தி தான் பலாபலனை பார்க்குறோம். அதனுடைய வரிசையிலே இந்த மாதத்தில் கிரக நகர்வுகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, குரு பகவான் ரிஷபத்தில் இருக்காங்க. செவ்வாய் பகவான் மிதுனத்திலிருந்து இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மதியம் ரெண்டு மணி ரெண்டு இருபத்தி ரெண்டு வாக்கில் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. பட் அங்கே நீசம் அமைப்பில் வராங்கன்றது தான் நிதர்சனமான கருத்து. சூரிய பகவான் கன்னி கன்னி ராசியிலிருந்து துலாத்துக்கு பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை பயிற்சி ஆகிறாங்க. அப்போ துலாத்தில் சூரிய பகவான் நீச்சம் அடைகிறாங்க. பட் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இந்த மாதத்தில் பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு துலாத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி பெற்ற சுக்கிரன் விருச்சிகத்துக்கு போகிறாங்க. தன்னுடைய பார்வை, தன்னுடைய பாவகத்தை சமசப்த பார்வையால் பார்க்க இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். இந்த புதன் பகவான் கன்னியிலிருந்து துலாத்துக்கும் பத்தாம் தேதி, துலாத்திலிருந்து மறுபடியும் விருச்சிகத்துக்கு முப்பதாம் தேதி ஆக டுவெண்ட்டி டேஸ் வந்து துலாத்தில் இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு விருச்சிகத்துக்கு போகிறாங்க. சனி பகவான் எந்த ஒரு மாற்றமும் இன்றி வக்கரகதியாக கும்பத்தில் இருக்கிறாங்க. ராகு பகவான் மீனத்தில் இருக்கிறாங்க. இந்த கிரக சஞ்சாரங்கள் கோச்சார ரீதியாக பன்னெண்டு ராசிக்கு உண்டான பலன்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். பட் ஒவ்வொரு மாதத்தினுடைய பலாபலன் சொல்லும் பொழுது உங்களுடைய விஷயம் ஒருத்தவங்க ஏறுமுகமாக இருக்குது, இறங்குமுகமாக இருக்குது, நடக்குது நடக்கலைன்ற மாதிரி நிறைய உட்கருத்துகள் உள்ளே வருது. பட் உண்மையான ரீசனபிளான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய தசா புத்தி அந்தர சூட்சம பிராணமும் இதனுடைய மையப்படுத்தி தான் உங்களுடைய ஜாதகங்கள் வேலை செய்யும். உங்களுடைய ஜென்ம நட்சத்திராதிபதி என்ன, கோச்சார கிரகங்கள் என்ன, அதெல்லாம் பொறுத்தி தான் சுய ஜாதகத்தினுடைய பரிசீலனை நீங்கள் தெரிஞ்சிக்க முடியுன்றது தான் உண்மையான கருத்து. இப்போ இந்த பொது பலன் எந்த அளவுக்கு வேலை செய்யும் அப்படின்னா, ஒரு அறுபது சதவீதம் உங்களுடைய ஜாதகத்தில் வேலை செய்யும். ரிஷப ராசிக்கு ஜென்மத்தில் குரு வக்கரகதியாக இருக்கிறாரே, ஜென்மத்தில் குரு இருக்கும் காலம் ராமனே வனவாசம் போன காலம் தானே, அதுதானே புராணத்திலலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்ற ஏக பயம் உங்களுக்கு வேண்டியதில்லை. உங்களுக்கு பாதுகாப்பு பண்ணுறதுக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் நீச்சமாகிறார், ஆறாம் இடத்துல சுக்கிரன் நீச்ச பங்க ராஜயோகத்தை கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு அமைப்பு ஏற்படுத்திக்கலாம். பஞ்சமஸ்தானத்தில் பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய இந்த உங்களுடைய ரெண்டாம் அதிபதி தனாதிபதி பயணம் பண்ணுறதுனாலையும் அங்கே சூரிய பகவான் பயணம் பண்ணுறதுனாலையும் உங்களுக்கு புத்திரர்களால் யோகம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக அரசு சார்ந்த வேலையை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு இப்போது ஆனந்தமயமான செய்திகள் இல்லம் தேடி வரப்போகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா வாக்கு ஸ்தானாதிபதி புதன் பகவான் உங்களோட ஆறாம் இடத்துலையும் ஏழாம் இடத்துலையும் சஞ்சாரம் பண்ணுறதுனால ஏற்கனவே தெரிந்த நபர், அறிந்த நபர், புரிந்த நபர், காதல் திருமணங்கள் கைகூடுவதற்குண்டான ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையப்போகின்றது அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம். அதே நேரத்தில் தினம் தினம் வருமானம் செய்யக்கூடிய நபர்கள், டெய்லி கேஷ் பார்க்கக்கூடியவர்கள், இந்த உணவுத்துறையில் இருக்கக்கூடியவங்க, இந்த புத்தகத்துறையை வேலை செய்யக்கூடியவங்க, இந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறவங்க, இந்த டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் எல்லாம் இருக்கிறவங்க எல்லாமே எக்ஸ்ட்ராடினரி வருமானத்தை இந்த மாதத்தில் நீங்கள் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு செவன்த் பிளேஸ் அப்படின்னு பார்க்குறச்ச உங்களுக்கு பகவான் வந்து சுக்கிர பகவான் தான். அப்போ ஏழாம் இடத்தினுடைய காரக அதிபதியே உங்களுக்கு ஏழாம் இடத்துல பயணம் பண்ண போகிறார் இந்த மாதம் பதிமூணாம் தேதிக்கு மேலே. அப்போ திருமண வாழ்வில் ஒரு பாசிட்டிவ் நடக்கும். அப்போ அப்போ மணாளன் தேடி வருவார், மனைவி தேடி வருவாள் அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். பட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா வாடிக்கையாளர்களால் ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும். நல்ல நல்ல வாடிக்கையாளர்கள் வருவாங்க. நம்மளுடைய வாழ்க்கையினுடைய வெளிச்சத்தை கொடுக்கிறவே பிஸ்னஸ் மேனுக்கு வாடிக்கையாளர்கள் தான். அதனால தான் வாடிக்கையாளர்கள் தெய்வம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதத்தில் உங்களுடைய விற்பனைகள் அதிகமாகும் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். கூடுதல் சப்போர்ட் இந்த மாதத்தில் என்ன அப்படின்ற ஒரு விஷயம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் பகவான் பயணித்த ப சூரிய பகவான் உங்களுடைய நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துல போய் நீசமாகிறார் அப்படின்னு சொல்லப்படுது. விற்பனை ஆகாத சொத்துக்கள் நீண்ட நாட்களாக ரொம்ப நாளாக நான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன், இந்த இடம் எனக்கு வித்துட்டா எனக்கு பாசிட்டிவ் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா ஒரு விற்பனை ஆகாத சொத்துக்கள் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல விலைக்கு விற்பனை ஆகிறதுக்குண்டான சூழ்நிலைகள் கிடைக்கும். தாயாரினுடைய வழி உறவுகளால் சிறு சிறு செலவுகள், சில அவமானங்கள் நடக்கிறதுக்கு உண்டான சாத்திய கூறுகள் இருக்குது. அதில் கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். தந்தை வழி உறவுகளால் டிஸ்டர்பன்ஸு வரத்தான் செய்யும். இந்த சனி பகவான் வக்கரகதியாக இருக்கிற வரைக்குமே உங்களுக்கு தந்தை வழி உறவுகள் சற்று பாதகமான சூழ்நிலையை கொடுக்கத்தான் செய்வார்கள். அதிலிருந்தெல்லாம் பாதுகாத்திருக்கிறது, அமைதியாக இருங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் சொல்லப்படுது. இன்னும் லாபஸ்தானத்தில் ராகு பகவான் பயணிக்க காலம் வரைக்குமே என்ன பதினொன்னில் பாவி இருப்பது சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது.
அப்போ ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள், அப்போ வெளிநாடு வாழ் மக்கள்கள், அப்போ ஐடி துறையில் வேலை செய்யக்கூடிய நபர்கள், இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க எல்லாமே நீண்ட தூர பயணங்கள் செய்து தொழில் பண்ணக்கூடியவர்கள். இப்போ மாலுமிகள் அப்படின்ற ஒரு விஷயத்தில், ஏன்னா கப்பல் துறை, இந்த விமானத்துறையெல்லாம் வேலை செய்கிறாங்க இல்லையா, இந்த பைலட்லாம், அவங்களுக்கு எல்லாமே இந்த மாதத்தில் டபுள் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். நிறைய எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரியே சூழ்நிலைகள் எல்லாம் அமையும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லலாம். திடீர் அதிர்ஷ்டம் அந்த மாதத்தில் ஒரு பாசிட்டிவான ஒரு செய்திகள் கேட்பீங்க. அதுவும் வீடு சம்பந்தப்பட்ட வேலைகள் கேட்பீங்க. உங்களுடைய பிள்ளைகளால் கூடுதல் செலவினங்கள் ஆவதற்குண்டான சான்சஸ் நிறைய இருக்குது. அப்போ மனைவிகளிடையே சிறு சிறு சண்டை போக்குகள் வரத்தான் செய்யும். கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது இந்த மாதத்தில் கூடுதல் பலம் அப்படின்னு சொல்லப்படுது. டாக்குமெண்ட் எல்லாமே சரியாக இருக்கான்னு ரீசெக் பண்ணிக்கோங்க. ஒரு இடம் வாங்குகிறோம் விற்கிறோம் அப்படின்னா அது டாக்குமெண்ட்டில் எல்லாமே வில்லங்கங்கள் சரியாக இருக்கா, பெயர்கள் எல்லாமே சரியாக இருக்கா, ஏதாவது வரிகள் விட்டு போயிருக்கா, ஏதாவது எழுத மறந்துட்டோமா அப்படின்ற அந்த வழியை பிரச்சனைகள் எழுத மறந்துட்டோமா அப்படின்ற மாதிரி நிறைய அந்த டாக்குமெண்ட் எல்லாமே ரீசெக் பண்ணுறது நல்லது. ஏன்னா புதன் பகவான் நமக்கு ஏழாம் இடத்துல வராங்க. பட் அவர் ஆறாம் இடத்துல இருக்கிற சூழ்நிலையில் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு சான்சஸ் உண்டு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்ல முடியுது. இந்த மாதத்தில் ரிஷப ராசியினர் மேலும் உங்களுடைய பலாபலன் வெற்றி அடைவதற்கு அங்காள பரமேஸ்வரி வழிபடுங்க. வாழ்க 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 வாழ்க. ஒவ்வொரு மாதத்தினுடைய பலாபலன்கள் நம்ம சொல்லின்னு தான் இருக்கோம். எல்லாருமே பாசிட்டிவ் ஆர் மைனஸ் அப்படின்ற மாதிரி ஒரு பலன்கள் நீங்கள் கொடுத்துன்னு வந்துட்டு இருக்கீங்க. பட்டு ஒவ்வொரு மாதத்தும் வரக்கூடிய கிரக சஞ்சாரங்களை வச்சு தான் மையப்படுத்தி தான் நம்ம பலன் சொல்லின்னு இருக்கோம். இது உங்கள் ஜாதகத்தில் எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய பெயர், உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இது என்னுடைய தனிப்பட்ட வாட்ஸ்அப் குழுவுக்கு அனுப்பி கட்டணம் செலுத்தி உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய கரண்ட் சுச்சுவேஷன் என்ன, தன்னுடைய நிலை எப்பொழுது மாறும், தன்னுடைய நிலை மாறுவதற்குண்டான சூழல்களை நான் எவ்வாறு அமைத்துக் கொள்வது என்ற ஒரு ப்ரொடக்ஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க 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 வாழ்க. நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா.